அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் நமக்கு அக்டோபர் 2ஆம் தேதி வருது. எந்த டைமிங் வருது, என்ன பொருள் கையில் வச்சுக்கிட்டா நம்ம விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து 10 நாளைக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாளாக இருக்குது. அதாவது நிறைவு நாள் 30ஆம் தேதியாக இருக்குது இல்லையா? எப்போதுமே மாதத்தின் கடைசி நாள் அன்றைக்கி இந்த மாதம் முழுக்க நம்ம அனுபவித்த கஷ்டங்கள் இனி வரக்கூடிய மாதத்தில் தொடரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சில முக்கியமான பரிகாரங்களெல்லாம் சொல்லுவேன். அதனால் 2 விதமான பரிகாரங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த ரெண்டையும் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். அது ரெண்டையும் செஞ்சிங்கனாலும் சரி, இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சிங்கனாலும் சரி, நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களை ஆட்டி படைச்ச பிரச்சனை எதுவுமே அடுத்த மாதத்தில் உங்களை பின்தொடராது அப்படின்னு உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அவசியம் பார்த்து அதை செஞ்சுருங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு அக்டோபர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது, புதன்கிழமையாக இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்களை அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். குறிப்பாக புதன் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா புத்தி கூர்மையை அதிகப்படுத்தி தருபவர். குறிப்பாக பசங்க வந்து நல்லா படிக்கலை, எழுதலை, ஞாபக மறதி இருக்குது அப்படிங்கும்போது புதன்கிழமை நாளில் புதன் பகவானை நினச்சி வழிபாடு செய்ய சொல்லி நம்ம சேனலில் வீடியோக்கள் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் மற்ற புதன்கிழமை நாளில் செய்யலினா கூட நாளைய நாளில், அதாவது நாளைக்கு வரக்கூடிய புதன்கிழமை நாளில் செய்கிறது சிறப்பு. ஏன்னா நாளைக்கு நமக்கு சரஸ்வதி பூஜை இருக்குது. இப்போ நிறைய பேர் நாளைய நாள், அதாவது புதன்கிழமையே புத்தகமெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து தசமி திதி, அதாவது விஜயதசமி வருதுலே வியாழக்கிழமை, அந்த அன்னைக்கும் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி நீங்கள் நாளைக்கு செஞ்சாலும் சரி, நாளான்னைக்கு செஞ்சாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக டல்லாக இருக்கிற உங்கள் குழந்தைங்க இனி படிப்பில் டாப்பில் வருவாங்கன்னே சொல்லலாம். அவங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட் வரும். ஞாபக மறதி இருக்குதுங்கும் போது அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கும். படிப்பில் சூப்பராக வந்து முன்னேறுவாங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். எந்த டெஸ்ட்டு வச்சாலும் அவங்க நல்ல ஃபஸ்ட் மார்க் வரத்துக்கே வாய்ப்பு வந்து அதிகம். நான் வந்து சும்மா சொல்லலை, இது என்னுடைய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சொல்லாமலேயே நீங்களே இனிமேல் ஃபாலோ பண்ணுவீங்க, மற்றவங்களுக்கும் வந்துட்டு இதை நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் புதன்கிழமை செஞ்சாலும் சரி, வியாழக்கிழமை நாள் இந்த விஜயதசமி அன்னைக்கு செஞ்சாலும் சரி, அவசியமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதை செய்யறதுக்கு ஆண்கள் பெண்கள்னு எந்த ஒரு பேதமும் கிடையாது. யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் ஊரில் இல்லை, இந்த சரஸ்வதி பூஜைக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, அக்காவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இதனுடைய பலன்களை சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயத்துக்கு, பணவசியத்துலேருந்து நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த பச்சை கற்பூரம் வந்து பயனளிக்கும். இதில் ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ அது ஒன்று எடுத்துக்கோங்க, உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கோங்க. இப்போ நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஐம் அப்படிங்கிற இந்த 2 எழுத்து சொல்லுங்கள். இது சரஸ்வதி தாயாருடைய பீஜ மந்திரம், சரிங்களா? I'm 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 அப்படின்னு சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கு வேணும்னா 27 முறை, கணக்கெல்லாம் இல்லாமல் சொல்லணுன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். முடிஞ்சால் உங்கள் குழந்தைங்க கையில் கூட இடது கையில் இந்த பச்சை கற்பூரத்தை வைக்க சொல்லிவிட்டு வலது கையால் மூடிக்க சொல்லிட்டு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு அவங்கக்கிட்ட இந்த ஐங்கிறத எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்ல சொல்லுங்கள். நம்ம சொல்கிறத காட்டிலும் அவங்க சொன்னாங்கன்னா இன்னும் சக்தி அதிகம். இந்த மாதிரி வந்து சொல்லி முடிச்சுட்டு அவங்களுடைய புத்தகப்பை, அதாவது ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்க இல்லையா, ஸ்கூல் பேக்கு, அந்த பைக்குள்ளே வந்து போட்ட சொல்லிடுங்க. இப்போ அங்கே எந்த ரேக்கில் போட்டாலும் சரி, புத்தகம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக இதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து நிகழும். உங்கள் பசங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டுச்சிங்க அப்படின்னாவே போதும், அவங்களுக்கே ஒரு வித்தியாசம் வந்து தெரியும். நீங்கள் சொல்லி சொல்லி படி படிம்பீங்க, படிக்க மாட்டாங்க. நீ அவங்களாவே தானாக புக் எடுத்து படிப்பாங்க, டெஸ்ட் எழுதுறம்பாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் நான் சொல்கிறத காட்டிலும் அவங்கவுங்களா அதை செஞ்சு பார்த்து ரியலைஸ் பண்ணுவாங்க பாருங்கள், அப்போ தான் அதனுடைய அற்புதம் வந்து தெரியும். இல்லைன்னா சும்மா இந்த அம்மா ஏதோ வளர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவீங்க. அதனால் நீங்களாக இதை செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இது பச்சை கற்பூரத்தை எப்போ எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் இது எடுக்கவே வேண்டாம், இதுவே வந்து அப்படியே காற்றுல கரைஞ்சி போயிடும். நீங்கள் உங்களால் முடியும்னா அடிக்கடி ஒரு மாதம் ஒரு தடவையோ 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ கூட நீங்கள் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை அந்த ஸ்கூல் பேக்குள்ளே போடுறது இன்னும் சிறப்பு. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். அவசியமாக பண்ணுங்கள். பூஜை அறையில் இப்போ பூஜை பண்ணும்போது நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை தனியாக எந்த நேரத்தில் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை உங்கள் பசங்க பைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடுங்க. 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனியாக இதை கொடுத்து இந்த ஐம் மந்திரத்தை சொல்ல சொல்லிவிட்டு அவங்க கையாலேயே கூட பேகுக்குள்ளே வந்து போட சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க நல்ல மார்க் வாங்குவாங்க. நம்பி செய்யுங்க, நல்ல பலன் நிச்சயம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.